ஏதோ தூரத்தில் குச்சி குச்சா நீட்டிகிட்டு இருக்கு பாருங்க, அதான் ஹார்பர். அங்கே தான் போகணும். டீசல் பெட்ரோல் டேங்க் எல்லாம் மண்ணுக்கு அடியில் வச்சுருப்பாங்க, இங்கே மண்ணுக்கு மேலே வச்சுருக்காங்க பாருங்கள். ஷிப்பிலேருந்து டீசல் பெட்ரோல் வர்றதுக்கும் இங்கேருந்து மூவ் பண்ணுறதுக்கும் எல்லாமே இதுதான் கனெக்ஷன். பழைய ஹார்பர் இன்கேட்டு பாருங்கள் எவ்வளோ காலியாக கிடக்குது. ஒரு 5 மாடி பில்டிங் மாதிரி இருக்குது பாருங்கள். அது பின்னாடி என்ட்ரன்ஸ் இருக்கா, அதில் தான் வந்து எல்லா காரும் உள்ளே போகும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அது வந்து Chennai கடற்கரையோட railway station. Welcome back to the channel guys. மக்களே குட் மார்னிங் எல்லாருக்கும். இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Chennai யில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வேர் ஹவுஸில் தான் இருக்கேன். பில்லு பிரிண்ட் அவுட் பண்ணுறதுக்காக வந்து நிற்கிறேன். ஹைதராபாத்லேருந்து லோடு ஏற்றிக்கிட்டு வந்து இங்கே பில்லு பிரிண்ட் அவுட் பண்ணி ஹார்பரில் போய் இறக்கணும். இன்னும் சிஹெச் வந்து இன்னும் பில்லு பிரிண்ட் அவுட் வேலையை இன்னும் முடிக்கலை. அவர் எப்போ முடிப்பாருன்னு தெரியல. அநேகமாக இங்கே வந்துட்டாலே என்ன ஆகுது, நடு ராத்திரியும் விடியும் காலையிலேருந்து தான் பில்லை கொடுத்து அனுப்புவாங்க. பகலில் கொடுத்து அனுப்புறது அதிசயம். சரி பாப்போம், வெயிட் பண்ணுவோம். வெளியே போய் டீ கீ குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருப்போம். இன்னும் கொஞ்சம் நல்லா அடி வெயில் பிரித்து கொளுத்த போகுது, வெயிட் பண்ணலாம். மக்களே வேறு ஹவுஸில் அப்படியே நிற்கிது, போய் டீ குடிச்சிட்டு வருவோம். மக்களே வெளியே போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வரலான்னு போயிட்டுருக்கேன். இந்த பாருங்க, இந்த கல்மரம் வந்து 2 நாளாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப டீசலு அது இதுன்னு எல்லாத்தையும் ஏர் ஃபில்ட்ரு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. பாருங்க, படிக்கட்டெல்லாம் வெல்டிங் பண்ணியிருக்காங்க, டோரு எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கு. டயரெல்லாம் பஞ்சர் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த கீழே இறக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் தூக்கணும். எப்படியா இருந்தாலும் ரெடி பண்ணாதான் தூக்கவே முடியும். மக்களே இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுவும் டேங்க்கு, இதுவும் வந்து கண்டெய்னரோட தான். கண்டெய்னர் வண்டியிலே தூக்கி வச்சுட்டு போகலாம். கெமிக்கல் ஆயிலு அது இதுன்னு வரும். மக்களே டீ கடைக்கு வந்திருக்கேன், டீ குடிக்கலான்னு. இன்னும் டீ போடவே ஆரம்பிக்கலை, இப்போ தான் அடுப்பே பற்ற வைக்கிறாங்க பால் வாங்கி. ஓகே மக்களே, பில்லு வாங்கிட்டு வண்டியில் கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். மக்களே நம்ம வண்டி இதோ நிற்கிது பாருங்க. சிஹெச் பேப்பர் வந்து கொடுத்துட்டு போனாங்க. என் பேப்பர் வரல, வெளி வண்டி நம்பர் தேடி கொடுத்துட்ருக்கேன். இந்த 40 பிட்டு வண்டி 20 பிட்டுலாம் நிற்கிது பார்த்தீங்களா. இந்த கொடுத்துருப்பான்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு. என்னது வந்து இருந்தால் எடுத்துகிட்டு ஓடிடலான்னு பார்த்தா என்னது வரல மக்கள் இன்னும்.
சரிப்பா மக்களே, என் பேப்பர் இன்னும் வரல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. மீதி பேப்பர் எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டேன், வெளி வண்டியோட பேப்பர் எல்லாம். சரி சிஹெச் அப்புறம் தான் நம்மளுக்கு எதனா ஒரு வேலை வச்சு எதனா ஒரு சீக்கிரம் எதனா பண்ணி கொடுப்பாங்கன்னு ஒரு எண்ணம் தான். சரி ஓகே வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஓகே மக்களே, பில்லு வந்துச்சு, வாங்க அவுட் பண்ணலாம். கேட்டை அவுட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகும், ஏன்னா லைன் நிற்கிது. பில்லு அவுட் பண்ணியாச்சு, உள்ளே வெளியே போகலாம் வாங்க. லைன் எதுவும் நிற்குதா என்ன எதுன்னு தெரியல, அப்படியே மெதுவாக போயிட்டு தான் இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் பகலில் இப்போ தான் அவுட் பண்ணுறாங்க, அவுட் பண்ணி விடுறாங்க. எப்படி இருந்தாலும் ஹார்பர் போனால் அது முட்டின்னு தான் நிற்கும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். மக்களே லைன் ஃப்ரீயாக தான் இருக்குது மக்களே. பாருங்க கடல் கரை, ஏதோ தூரத்தில் குச்சி குச்சா நீட்டிட்டு இருக்கு பாருங்க, அதான் ஹார்பர், அங்கே தான் போகணும். காசிமேடு மீன் மார்க்கெட் வந்தாச்சு. அப்படியே லெஃப்டில் எங்கன்னா ஓரங்கட்டி நிப்பாட்டிட்டு அந்த ரிஃப்ளெக்டர் ஜாக்கெட்லாம் எடுத்து போட்டுன்னு போகலாம். நான் ஓரம் கட்டலான்னு பார்த்தா இடமே இல்லை. இதான் மக்களே மார்க்கெட்டு. மத்தியானம் டைம் ஆகுது, வெயில் டைம்லன்றதால காலியாக இருக்குது. ஓகே மக்களே, ஜாக்கெட்டு பாருங்க, கேப்பு எப்படி இருக்குது, போகும்போது போட்டுக்கலாம். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, லைனில் நிற்கிறோம். அப்படியே வண்டி மூவ் ஆக மூவ் ஆக அப்படியே உள்ளே போக வேண்டியது தான். உள்ளே போயிட்டு இறக்குவோம். இந்த ஒரு ஒரு ஹார்பர் வீடியோவும் போடலாமா வேணாமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எல்லா லோடும் போயிட்டு வந்து இறக்குறோம். வேணும்னா சொல்லுங்கள், இல்லைன்னா விட்டுடலாம். நாக்பூர், ஹைதராபாத்து, ஒரிசா எல்லா இடத்துக்கும் லோடே போயிட்டு வந்துடலாம். ஆனால் அந்த Chennai ஹார்பரில் போய் இறக்கிட்டு வர்றதுக்குள்ளே 2 நாள் 3 நாள் டைமிங்கே ஆகிடுது. ஒரு வழியாக போயிட்டு இதுக்குள்ளே போயிட்டு இறக்கிட்டேன்னா பெரிய விஷயம். சரி வண்டி மூவ் ஆகட்டும், மூவ் ஆனோடனே எடுக்கலாம். லைன் நவருது மக்களே, வாங்க போகலாம்.
பா, நான் கேட்டுக்குள்ளே நுழைஞ்சு உள்ளே வர்றதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகுது. மக்களே, அப்படியே 4 வண்டி போகுது, கொஞ்ச நேரம் நிற்குது. அவுட் பண்ணுற லைனும் நிற்குது. இறக்கிட்டு வெளியே வரும்போது என்ன எந்த அளவுக்கு நிற்க போகுதுன்னு தெரியல. இது வந்து புது போர்ட்டுக்கு போக போகிறோம். பழைய போர்ட்டுக்கு போயே ரொம்ப நாள் ஆகுது மக்களே. டிபி வேர்ல்டு பழைய போர்ட்டுக்கு போய் வெயில் பிரித்து எடுக்குது. இந்தியன் ஆயில் பக்கத்தில் இருக்கு. இந்தியன் ஆயில் வந்து இதுக்குள்ளார வந்து கப்பல்லேருந்து இந்த டேங்குக்கு வரும், பெரிய பெரிய டேங்குக்கு. இங்கேருந்து வந்து நம்ம ஏரியா பேர் டக்குன்னு வர மாட்டேங்குது. IOCL வந்து புளியாந்தோப்பு பக்கம், புளியாந்தோப்பு இல்லை மக்களே, என்ன இடம் அது? அதான் நம்ம பால்மார் சிஎஃப்எஸ் இருக்கு பாருங்க, அது கூட இல்லை, பால்மாரும் இல்லை, கான்கார்டு சிஎஃப்எஸ் போகிற வழியில இருக்கு. பாருங்க, அது ஃபுல்லாக வந்து டேங்க் அப்படியே கருப்பு கலரில் இருக்கும், கருப்பு ஒயிட் கலரில். கப்பல்லேருந்து நேராக அந்த டேங்க்கு, இங்கேருந்து நேராக அங்கே வரைக்கும் பழுப்பு போவோம், அது வரைக்கும் பழுப்புலேயே போயிடும். அப்படியே பாருங்க, லைனாக பின்னாடி நிற்கிது பாருங்க. முன்னாடி லைன் இருக்குது, பின்னாடி நிற்கிது பாருங்க. டேங்க், டீசல் பெட்ரோல் டேங்க் எல்லாம் மண்ணுக்கு அடியில் வச்சுருப்பாங்க, இங்கே மண்ணுக்கு மேலே வச்சுருக்காங்க பாருங்க. இது வந்து கொஞ்சம் ரோடு அகலம் பண்ணுறாங்க, உள்ளே போகிறதுக்கும் வெளியே வர்றதுக்கும். இந்த பழுப்பு லைன்லாம் போகுது பார்த்தீங்களா, இதான் வந்து ஷிப்புலேருந்து டீசல் பெட்ரோல் வர்றதுக்கும் இங்கேருந்து மூவ் பண்ணுறதுக்கும் எல்லாமே இதுதான் கனெக்ஷன். எவ்வளோ பழுப்பு போகுது பாருங்க, பெருசு பெருசாக. மக்களே, இதோ சிமெண்ட் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். Chennai போர்ட்டு அட் பார்க்கிங், இது வந்து பார்க்கிங் பண்ணுறதுக்காக வந்து கட்டி வச்சுருக்காங்க இவ்வளோ பெருசு. ஆனால் இன்னும் ஓப்பன் பண்ணலை, யார் வந்து ஓப்பன் பண்ணுறாங்களோ தெரில. உள்ளாரே வந்து 2 டாய்லெட்டு அது இதுன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஆனால் ஓப்பன் பண்ணுறதோட சரி, எதையும் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. இதோ நம்ம கிளர்க்கு போகிறாப்புல வண்டியில் முன்னாடி. பழைய ஹார்பர் லைன் காலியாகுது பாருங்கள் மக்களே, புது ஹார்பர் லைன் தான் போகுது. பாருங்க, சிமெண்ட் பார்க்கிங் போட்டு பெருசாக இருக்குது. அந்தாண்ட ஒரு கப்பல் இருக்குது, என்ன கப்பல் இது? வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கான ஒர்க்கு. இந்த இதுக்கு இது ஃபுல்லாகவே இங்கே இருந்தால் சிமெண்ட்டு ஜல்லி எல்லாம் போயிட்டு பிளான்ட்டே போட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரைட்டு, லைனில் அப்படியே மெதுவாக நவுத்திட்டே போக வேண்டியதுதான்.
பழைய போர்ட்டு அது இருக்கா, பழைய போர்ட்டோட ஆர்டிஜி எல்லாம் தூக்கிட்டு இருக்கு பாருங்க. அப்படின்னா இது மேலே தூக்கிட்டு இருந்ததுன்னா கப்பல் எதுவும் லோடிங் அன்லோடிங் ஆகலைன்னு அர்த்தம். கீழே ஸ்ட்ரைட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா மட்டும்தான் ஷிப்பு நிற்குது, லோடிங் அன்லோடிங் ஆகுது. தான் பழைய ஹார்பரே மூவ்மெண்ட் இல்லை போல், அதனால தான் எல்லாம் தூக்கிட்டு இருக்கு ஆர்டிஜி எல்லாம். பழைய ஹார்பர் இன்கேட்டு பாருங்க எவ்வளோ காலியாக கிடக்குது. மக்களே, ஒரு பெரிய பில்டிங் மாதிரி இருக்கு பாருங்க. அதான் கார் ஏற்றின்னு போகிற கப்பல். இந்த காரெல்லாம் அதில் லோட் பண்ணுறாங்க பாருங்க. பாருங்க, ஒரு 5 மாடி பில்டிங் மாதிரி இருக்கு பாருங்க. அது பின்னாடி என்ட்ரன்ஸ் இருக்கா, அதில் தான் வந்து எல்லா காரும் உள்ளே போகும். அப்படியே இந்த பக்கம் கண்டெய்னரோட ட்ரெயின் நிற்கிது. லோடு பண்ணி வச்சுருக்காங்க எல்லாத்தையும். கொஞ்சம் தூரம் போகுது, கொஞ்ச நேரம் நிற்குது, மூவ் ஆகுது. இன்னும் உள்ளாரே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு புது ஹார்பர் கேட்டுக்கு போகிறதுக்கே ஒரு 3 கிலோமீட்டர் வரைக்கும் வரும். இப்படி நேராக போயிட்டு சுற்றி you turn பண்ணி வரா மாதிரி வரணும். இந்த ட்ரெயின் முடிவுக்கு வரப்போகுது. எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 40 ஃபீட்டு கண்டெய்னராக இருக்கும். அதாவது 40 ட்ரெயினுக்கிட்ட 40 பெட்டி. இது வந்து ஒரு பெட்டி வந்து 40 ஃபீட்டு கண்டெய்னரு, நம்மளது வந்து 20 ஃபீட்டு. இந்த ஒரு பாக்ஸ் வைக்கிற இடத்துல 2 பாக்ஸ் வைக்கலாம் நம்மளது. அவ்வளோதான், ட்ரெயின் முடிவுக்கு வந்துச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அது வந்து Chennai கடற்கரையோட ரயில்வே ஸ்டேஷனு. இன்னும் கொஞ்சம் தூரம் இதிலே போனால் லெஃப்டில் ஒரு கேட் வரும். இந்த ட்ரெயினோட கிளியரன்ஸ் எல்லாம் முடிஞ்சிட்டதுக்கப்புறம் அப்படியே இன்ஜின் போட்டு இழுத்துக்கிட்டு போயிடுவாங்க. மக்களே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே விண்டு மில்லு அதோட இது. அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், மணல் போன லோடு பார்த்துருந்தீங்கன்னா எல்லாம் மணல் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருப்போம். போன ஹார்பர் Video பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதில் எந்த கல் மாதிரி இருந்தது பாருங்கள், எல்லாமே எக்ஸ்போர்ட் ஆகிடுச்சு பாருங்கள். கட்டு கல் மாதிரி கொட்டி வச்சுருந்தாங்க பாருங்கள், இப்போ ஒன்றுமே இல்லை.
இந்த இரும்பு தாது அதோட கல் மட்டும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதுவும் லாரியில் வந்து ஏற்றுறாங்க. இது வந்து இம்போர்ட் ஆகி வந்திருக்குது, வெளிநாடிலிருந்து இங்கே வந்துள்ளது. இந்த பக்கம் வந்து ஸ்கிராப்பு கொட்டி வச்சுருந்தாங்க மக்களே, அது ஃபுல்லாமே காலியாயிடுச்சு மக்களே. எல்லாமே ஏற்றுமதி இறக்குமதி போய்கிட்டு தான் இருக்குது பயங்கரமாக. ஓகே மக்களே, கேட்டுக்கு வந்து நிற்கிறேன். சர்வேயர் வந்த உடனே இஆர் கொடுத்து சர்வே பண்ணணும். சர்வே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்லாட்டு எதுன்னு சொல்லுவாங்க, போய் நிற்கணும். உள்ளே ஹார்பருக்குள்ளே இறக்கிறது என்னமோ ஈஸி தான், ஆனால் அதில் வந்து இறக்கிட்டு வெளியே போகிறது தான் கஷ்டம். உள்ளார கேட்டுக்கு வந்துட்டுனா உள்ளே வந்து இப்போ லொக்கேஷன் கொடுப்பாங்க, போயிட்டு நின்ட்டோன்னா அவங்க அசால்ட்டாக தூக்கி வச்சுக்குவாங்க. வந்து வெளியே இந்த இன்கேட் மட்டும் இன் பண்ணி அவுட் பண்ணிடலாம். ஆனால் மொத்தமாக பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஹார்பருக்குள்ளே வந்து லோடு இறக்கிட்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். சரி, சர்வேயர் வரட்டும், வாங்க போயிட்டு சர்வே பண்ணுவோம். சர்வே பண்ணி பேப்பர் அவுட்டை கொடுத்தாச்சு மக்களே. பாயிண்ட்டு லொக்கேஷன் வாங்கிட்டு உள்ளே வந்துட்டு உள்ளே போயிட்டுருக்கேன். ஓகே மக்களே, பாயிண்ட்டுக்கு வந்து நிப்பாட்டிருக்கேன். லாக்கெல்லாம் திருப்பி வைப்போம். அப்படியே ரோப்பு போட்டு கண்டெய்னரை வந்து தூக்குவாங்க அப்படியே. இதுவும் கண்டெய்னரோட சேர்ந்தது தான். ஓகே மக்களே, கீழே இருக்கக்கூடாது, போய் வண்டியில் உட்காருவோம். லாக்கெல்லாம் திருப்பி விட்டுட்டு வண்டியில் ஏறி உட்காந்தாச்சு. கீழே இறங்கி நிற்கக்கூடாது, நின்னா வந்து கத்துவாங்க, வந்து கீழே நிற்காதீங்க வண்டியில் உட்காருங்கன்னு. இந்த லைனில் வந்து ஆர்டிஜி இல்லை, அதுவும் அங்கே ஒரு ஆர்டிஜி நிற்கிது பாருங்கள். அந்த மாரி நம்ம லைனில் ஒரு ஆர்டிஜி வரணும். வந்ததுக்கப்புறம் இறக்குவாங்க. லைனில் வந்து நின்றுட்டா போதும், ஹார்பருக்குள்ளே அவங்களே கண்டெய்னர் எடுத்துப்பாங்க. நம்மளுக்கு வேறு எந்த வேலையும் இல்லை. லாக்கை மட்டும் திருப்பிட்டு வண்டியில் ஏறி உட்காந்தாங்க. லோடு இறக்கியாச்சு மக்களே Chennai ஹார்பரில். வாங்க வெளியே அவுட் பண்ணுவோம், கேட்டை வெளியே அவுட் பண்ணுவோம். ஹார்பருக்குள்ளார வந்துட்டாலே சரியா டவர் கிடைக்க மாட்டேங்குது. நானும் ஃபோன் பண்ணுறேன், என்ன எதனா லோடு எதனா இருக்குதான்னு கேட்கலான்ட்டு ஃபோன் பண்ணால் டவரும் கிடைக்க மாட்டேங்குது, ஃபோனும் போக மாட்டேங்குது, கடுப்பாகுது. வெளியே அவுட் பண்ணுவோம், பார்த்துக்கலாம்.
ஓகே மக்களே, Chennai harbourல லோடை வெற்றிகரமாக இறக்கியாச்சு. வேறு லோடு என்னமோ சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன லோடு என்ன ஏதுன்னு தெரியல, வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, வெயிட் பண்ணுவோம். ஓகே மக்களே, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் என்ன ஏது அடுத்த லோடு என்னான்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணுறேங்க. சார் வரைக்கும் பாய்.